இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் மேச ராசிக்கு பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இன்ட்ரோவில் சொன்னால் உங்களுக்கு கிளியராக இருக்கும். என்ன தாள்களை பார்க்க போகிறோங்கிறத வாங்க ஃபஸ்ட்டு பார்க்கலாம். தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் நவம்பர் மாதமானது பிறக்க இருக்குது. அதாவது நவம்பர் மாதமானது பிறக்கிறதுக்கு இன்னும் கொஞ்ச நாட்களே இருக்குது. இந்த 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் நவம்பர் மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி சனி பகவான் வந்து வகர நிவர்த்தி எல்லாம் வந்து அடைய இருக்கிறாரு. வகர நிவர்த்தியில் அடைய இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் சனினால் இனி தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் சனி வகர நிவர்த்தி பலனை ஷேர் பண்ண ஆரம்பிக்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு இன்றைக்கி இந்த வீடியோவில் மேச ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மேச ராசியை தொடர்ந்து இனி ஒவ்வொரு ராசிக்கும் சனினால் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி நவக்கிரகங்கள்லேயே ரொம்ப முக்கியமான எச்சரிக்கையான கிரகம்னா அது சனியை சொல்லலாம். சனிக்கு இன்னொரு பெயர் நீதி தவறாத நீதிமான் என்று சொல்லப்படும். நீதி தவறாமல் இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து யார் யார் என்ன செய்கிறாங்களோ அவங்களுக்கு ஏற்ப பலன்களை வந்து கொடுப்பாரு. அவர் கொடுக்கக்கூடிய பலன்கள்ல இருந்து யாராலையும் தப்ப முடியாது. அவர் நல்லது கொடுத்தாலும் சரி, கெட்டது கொடுத்தாலும் சரி, கொடுக்கணும்னு நினச்சிட்டாருன்னா கொடுத்தே தீர்வார். அதனால் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கூட சனி பகவானாவே ஒரு பயம் வந்துடும். அப்பேற்பட்ட சனி பகவான் இந்த 2025 11வது மாதமான நவம்பர் மாதத்தில் வகர நிவர்த்திங்கிற ஒரு கான்செப்டில் இருக்க போகிறாரு. அவருடைய இந்த பர்டிகுலர் டைமில் எல்லா ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அவங்கவுங்க ராசிக்காரங்க தெரிஞ்சுக்கிட்டா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் சனி வகரத்தினால என்னங்கிறத ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்கு. மேசம் ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்கள் ராசிக்கு அந்தனால என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஃபஸ்ட்டு இந்த சனி வகர நிவர்த்தி எந்த ராசியில் இருக்குது அப்படிங்கிற விவரங்களை வந்து ஷேர் பண்ணுறேன். முதல்ல அந்த விவரங்களை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இன்னும் சில நாட்களில் வகர நிவர்த்தி ஆகக்கூடிய சனி நேரடி சனி பயிற்சியாக இருக்கிறாரு. இதனால் 12 ராசிக்குமே கோடீஸ்வர யோகம் ஏற்படும். அதில் ஒவ்வொரு ராசிக்கு கோடீஸ்வர யோகம் என்னங்கிறது ஷேர் பண்ணிருக்காங்க ஜோதிடர்கள். அதில் மேச ராசிக்காரங்களுக்கான கோடீஸ்வர யோகத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மேசம் ராசிக்காரங்க உங்களுக்கான கோடீஸ்வர யோகம் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன் பெறுங்க.
ஆக்சுவலி சனி வக்ர நிவர்த்தி பயிற்சி எல்லா ராசிகளுக்குமே பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய மாற்றத்தையும் வளர்ச்சியை கொடுக்க இருக்கு. சனி வக்ர நிவர்த்தி பெற்று மீன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனினால் அடுத்தடுத்த காலகட்டங்களில் கிட்டத்தட்ட கோடீஸ்வர யோகம் பெற மாதிரி அபரிவிதமான வருமானம் ஈட்டக்கூடிய மாதிரி சனி வந்து பார்க்கறாரு இருக்கிறாரு. ஆக்சுவலி அதை தான் நாம் வந்து தெரிஞ்சுக்கொள்ளணும். சனி பயிற்சி எப்போது நடந்தாலும் ஒரு சில ராசிகளுக்கு குறிப்பிட்ட விஷயங்களில் சவால்களையோ சில ராசிகளுக்கு ராஜயோகத்தையும் வழங்கக்கூடிய தன்மை கொண்டது தான் இந்த சனியுடைய தன்மை. கடந்த சில மாதங்களாகவே மீன ராசியில் வகரமாக சஞ்சரித்து வரக்கூடிய சனி பகவான் இந்த நவம்பர் மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி சில நாட்கள்லேயே வகர நிவர்த்தி பெற்று மீண்டும் நேரடியாக சஞ்சரிக்க இருக்கிறார். சனி வக்ர நிவர்த்தி பயிற்சி 12 ராசிகளுக்குமே பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய மாற்றத்தை வளர்ச்சி கொடுக்க இருக்கு. சனி வக்ர நிவர்த்தி பெற்று மீன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய அடுத்தடுத்த காலகட்டங்கள் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மேசம் ராசிக்காரங்களுக்கு இது அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா தான் தெரிஞ்சுக்க முடியும். ஆக்சுவலி மேச ராசிக்காரங்களுக்கு மனதில் நினைத்தது அப்படியே நடக்க போகுது. நவம்பர் மாதத்தில் நிறைய சர்ப்ரைஸ் உங்களுக்கு காத்திருக்கு சனினால். ஸோ என்ன மாதிரியான சர்ப்ரைஸ் காத்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இப்போ நான் உங்களுக்கு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். டீட்டெயிலாக இந்த வீடியோவில் என்னென்ன சர்ப்ரைஸ் காத்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக சர்ப்ரைஸ் ஆயிருங்க. 2025 ஆண்டு வருடம் இப்போது தான் பிறந்தது போல இருக்கு. அதற்குள் 11வது மாதமான நவம்பர் மாதமானது பிறக்க இருக்கு. இந்த வருடத்தில் ஏற்கனவே கிரகநிலைகளில் ஏராளமான மாற்றங்களை சந்தித்து விட்டோம். நவம்பர் மாதத்தில் கிரகநிலைகளில் மாற்றங்கள் நிறைய காணப்படுது. இது சில ராசிகளுக்கு நற்பலன்களை கொடுக்கும், சில ராசிக்காரங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நிலையும் வரலாம். ஸோ அதில் நவம்பர் மாதம் சனினால் மேச ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்குங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குரு பகவான் கடக ராசியில் உச்சபலத்தில் இருக்கிறார். அவர் நவம்பர் 11ஆம் தேதி வக்ரகதி அடைகிறார். பொதுவாக சில ராசிகள் குரு பகவான் உச்சமடைந்தாலும் நல்ல பலன்கள் பெறுவீங்க. சில ராசிக்காரங்கள் குரு பகவான் உச்சத்திலிருந்து வக்ரமானால் நல்ல பலன்கள் பெறுவீங்க. மேலும் இந்த டைம் வந்து குரு பகவான் வக்ரம் பெறுறாரு, சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இதை தொடர்ந்து இந்த நவம்பரில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு சர்ப்ரைஸான விஷயம் என்று சொல்லலாம். சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டில் இருக்கிறாங்க. இதில் சூரியன் நீச்சமடைந்தாலும் நீச்ச பங்கு ராஜயோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்புறம் புதன் சுக்கிரன் இணைந்து லட்சுமி நாராயண யோகம் தர போகிறாங்க.
சூரிய பகவான் 16ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாயின் வீடான விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே வீட்டில் 26ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். ஏற்கனவே அங்கு செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். இதை தவிர குரு பார்வையும் இருக்கு. அப்புறம் சூரியனும் செவ்வாயும் இணைவது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இதனால் அரசு அரசியல் சம்பந்தப்பட்டவர்கள் மிகப்பெரிய ஏற்றம் காண்பீங்க. இந்த நவம்பர் மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல யோகம் கிடைக்கும். இந்த கிரகநிலைகளில் மாற்றங்கள் அனைத்துமே உங்கள் ராசிக்காரங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். இதன் மூலம் மேச ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ வாங்க இப்போ உங்களுக்கான பலன்களை வலுவா என்னங்கிறத பார்க்கலாம். உங்கள் ராசி அதிபதி குரு சொந்த ராசியில் ஆட்சி பலத்தோடு குரு பார்வையால் இருக்கிறார். இதனால் இந்த சனி வக்ர நிவர்த்திக்கு பிறகு விறுவிறுப்பாகவும் விவேகமாகவும் செயல்படுவீங்க. உத்தியோகத்தில் இருந்த அழுத்தங்கள் உங்களுக்கு முற்றிலும் நீங்கும். குரு பகவானும் உச்ச பலத்தில் இருப்பதால் நல்ல பலன்கள் கிடைக்கும். மனம் துவண்டு கிடந்த நீங்கள் இப்போது உற்சாகமாகி தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கும். இழுப்பறியாக இருந்த நிலை முற்றிலும் மாறும். அப்புறம் ராசி அதிபதி வலுவாக இருப்பதால் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் தாங்கி கொள்ளலாங்கிற ஒரு மனப்பக்குவம் வரும். முயற்சிகளில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். மனதில் ஒரு வகையான தெளிவு பிறந்து அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கான பாதை பிறக்கும். சுக்கிர திசையும் நன்றாக இருக்கிறது. இதனால் பொருளாதார உயர்வு அடைவீங்க. சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை செல்வாக்கு உயரும்னு சொன்னால் அது மிகையாகாத உண்மை. அப்புறம் சுபகாரிய தடைகள்லாம் உங்களுக்கு முற்றிலும் விலகும். திருமணம் ஆகாமல் இருந்தவர்களுக்கு திருமணம் நடைபெறும். பணவரவு சீராக இருக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் கிடைக்கும். கழுத்த நெறித்த கடன் சும குறையும். ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகம் மற்றும் தொழிலில் நல்ல ஏற்றமானது ஏற்படும். உத்தியோகத்தில் பணி சுமை அதிகம் இருந்தாலும் உங்களுடைய முயற்சிகளுக்கு கைமேல் பலனுண்டு என்று சொல்லலாம். ஆக மொத்தம் சனி வக்ர நிவர்த்தி அடையிறதுனால இந்த மாதிரியான பலன்கள்லாம் உங்கள் ராசிக்கு கிடைக்க போகுது என்பது நவம்பர் மாதத்துக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த பலன்களுக்கேற்ப நடந்து மேச ராசிக்காரங்க பலன் பெறுங்க. பரிகாரமாகவும் சில விஷயம் செய்யணும், அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகவோ, அரசியல் புள்ளிகள் லாட்டரி சந்தரை சார்ந்திருக்கிறவங்களுக்கு ஜாக்பாட் அடிப்பதற்கான வாய்ப்புகள் பெறவோ, அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பணியிட மாற்றம் பதவி உயர்வு கிடைக்கவோ, எதை பற்றி கவலைப்படாமல் உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள ராகவேந்திரர் கோயில் சென்று வழிபடுவது நற்பலன்களை கொடுக்கும். இதை நீங்கள் ஒன்று செய்தீங்கனாவே நிறைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் செய்யுங்க. ராகவேந்திரர் சுவாமி வீட்டில் தான் இருக்கிறாங்க அப்படின்னாலும் வீட்டிலேயே கூட வழிபாடு செய்யுங்க.
எங்கு வழிபாடு செய்தாலும் உங்களுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். இதுதான் பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் மேச ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். ஸோ நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு நான் போடக்கூடிய மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ரிஷப ராசிக்காரங்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி பலனோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.